வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு திருவரங்க கலம்பகம் நூலில் மரம் உறுப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ள பேச வந்த தூது செல்லரித்த பாடல். கலம்பகம்னா என்ன, திருவரங்க கலம்பகம் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல் அமைப்பு, மரம், பாடல் எழுந்த சூழல், பாடல், பாடலுக்கான விளக்கம், இதையெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அஃபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் TamilNathi. திருவரங்க கலம்பகம் இந்த நூலில் மரம் அப்படிங்கிற உறுப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ள பாடல் தான் பேச வந்த தூது செல்லரித்த அப்படிங்கிற பாடல். கலம்பகம்னா என்னன்னு பார்க்கலாம். கலம்பகம் சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. பல பொருட்களையும் பல வகையான செய்யுள் அமைப்புகளையும் கொண்ட இலக்கிய வகை. பாடப்படுகின்ற கதை தலைவனுடைய பண்பிற்கு ஏற்றவாறு பாடல்களுடைய எண்ணிக்கை அமையும். கலம்பகம் பற்றி ஏற்கனவே தனியாக ஒரு பதிவு போட்டுள்ளேன். அந்த பதிவுக்கான லிங்கை முதல் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. திருவரங்க கலம்பகம் நூல் குறிப்பு. முதன் முதலாக வைணவ கடவுள் மீது பாடப்பட்ட கலம்பக நூல் திருவரங்க கலம்பகமாகும். இந்நூலில் ஸ்ரீரங்கம் கோவிலினுடைய சிறப்பு, அந்த கோவிலில் எழுந்தருளியுள்ள இறைவனான அரங்கநாதனுடைய பெருமைகள், அவனது இறையருள், இதெல்லாமே பற்றி பாடப்பட்டுள்ளது. இறைவனை தலைவனாகவும் நூல் ஆசிரியர் தன்னை தலைவியாகவும் கற்பனை செய்து பாடியுள்ளதால் இந்நூலில் இடம்பெற்றுள்ள பெரும்பாலான பாடல்கள் அகத்துறை சார்ந்ததாக உள்ளன. திருமாலுடைய அவதாரங்கள் பற்றியும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. ஆசிரியர் குறிப்பு. இந்நூலின் ஆசிரியர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இவருடைய இயற்பெயர் ரங்கநாததாசன். இவருடைய மற்றொரு பெயர் மணவாளதாசன் என்பதாகும். இவர் திருமங்கை என்ற ஊரில் பிறந்தவர். பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். திருமலை நாயக்கரிடம் அவை புலவராக இருந்து வந்துள்ளார். அரங்கனை பாடிய வாயால் குரங்கனை பாடேன் அப்படின்னு சொன்னவர். அதாவது ஸ்ரீரங்கத்து கடவுளை தவிர வேறு எவரையும் பாடமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அட்டபிரபந்தம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அழகர் அந்தாதி, திருவரங்க கலம்பகம், திருவரங்க அந்தாதி, திருவரங்க மாலை, திருவரங்க ஊசல், திருவேங்கடத்து அந்தாதி, திருவேங்கட மாலை, நூத்தி எட்டு திருப்பதி அந்தாதி போன்ற எட்டு வகையான நூல்களை இயற்றியவர். பிற புலவர்கள் இவரை தெய்வ கவிஞர் அப்படின்னு பொருள்படும்படியா திவ்ய கவி என அழைத்து வந்தனர். நூலின் அமைப்பு. இந்நூலில் சிறப்பு பாயிரமாக இரண்டு செயல்களும், காப்பு பாடலாக நான்கு செயல்களும், நூலின் கருத்துக்களை வெளிப்படுத்துவனவாக நூறு செயல்களும், பிற்சேர்க்கை பாடலாக ஒரு செயல் என நூத்தி ஏழு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. தொடர்நிலை செயல் அமைப்பில் எழுதப்பட்ட இந்நூலில் அம்மானை, இரங்கல், ஊசல், ஊர், களி, காலம், குரம், கைக்கிளை, சம்பிரதம், சித்து, தவம், தலை, நாரை, பான், புய வகுப்பு, மடக்கு, மதங்கு, மரம், மேகம், வண்டு ஆகிய உறுப்புகள் இடம்பெற்றுள்ளன.
வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா போன்ற பாக்களும் இடம்பெற்றுள்ளன. இவை தவிர்த்து உவமை, உருவகம், சிலேடை, தற்குறிப்பேற்றம் போன்ற அணிகளும் கையாளப்பட்டுள்ளது இந்நூலில். இதனால பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இலக்கண புலமை மிகுந்தவரா இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. மறம் அப்படிங்கிற உறுப்பை பத்தி பார்க்கலாம். திருமண வயது கொண்ட ஆண்மகனுக்கு பொருத்தமான ஒரு பெண்ணை தேர்ந்து மணம் செய்து வைப்பது தமிழருடைய மரபு. பெண் இருக்கும் இடத்தை தேடி ஆண்மகனுக்காக பெண் கேட்டு தூது அனுப்புவதும் உண்டு. பெண் வீட்டாருக்கு இதில் விருப்பம் இருந்தால் உடனே திருமணம் நடைபெறும். சில இடங்களில் பெண் கொடுக்க மறுத்து விடுவதும் உண்டு. அந்த சமயத்துல பெண்ணை திருமணம் செய்யறதுக்காக வற்புறுத்தும் போது திருமணத்துக்காக தூது சென்றவர் பெண் வீட்டாரால கடிந்து கொள்ளப்படுவது உண்டு. இந்த செயலை தான் கலம்பகத்தின் மரம் அப்படிங்கிற உறுப்பு பேசுகிறது. அடுத்ததான் பாடல் எழுந்த சூழல் பத்தி பார்க்கலாம். அரசன் ஒருவன் மறவர் வீட்டு பெண்ணை, அதாவது வேடர் வீட்டு பெண்ணின் மீது விருப்பம் கொண்டு பெண் கேட்டு வருவதாக தூது அனுப்புகிறான். அந்த பெண்ணின் வீட்டார் அரசனை இகழ்ந்து பேசுகின்றனர். இந்த செய்தியை பிள்ளை பெருமாள் தன்னுடைய பாடலில் தெளிவாக விளக்கி கூறுகிறார். பாடலை பார்க்கலாம். பேச வந்த தூது செல்லரித்த ஓலை செல்லுமோ பெருவரங்கள் அருளரங்கள் பின்னை கேள்வர் தாளிலே பாசம் வைத்த மறவர் பெண்ணை நேசம் வைத்து முன்னமே பட்ட மன்னர் பட்டதங்கள் பதிபுகுந்து பாரடா வாசலுக்கு இடும் படல் கழித்து வந்த கவிகை மாமகுட கோடி திணையளக்க வைத்த காலு நாளியும் வீசும் சாமரங் குடில் தொடுத்த கற்றை சுற்றிலும் வேலியிட்டது அவர்களிட்ட வில்லும் வாளும் வேலுமே. இது பாடல். பாடலுக்கான விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். மறவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேடர்கள் வீட்டு பெண்ணை திருமணம் செய்யறதுக்காக பகை நாட்டு அரசன் தூது அனுப்புறான். அந்த தூது வந்தவர்களிடம் அந்த பெண் வீட்டார் பேசக்கூடிய நிகழ்வா இந்த பாடலை சொல்லியிருக்கிறாரு ஆசிரியர். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வீட்டு பெண் பெருமாளிடத்துல அதிகமா அன்பு கொண்டவள், அதனால எங்களுடைய பெண்ணை வேறு யாருக்கும் தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் வீட்டார் பேசுறதா இந்த பாடல் அமைந்துள்ளது. பேச வந்த தூத செல்லரித்த ஓலை செல்லுமோ, உன் மன்னனுக்கு பெண் கேட்டு திருமணம் பேசுவதற்கு வந்திருக்கின்ற தூதனே, உன்னிடம் உள்ள கரையான்கள் அரிக்கப்பட்ட ஓலை என்னால மதிக்கப்படுமா அப்படின்னு கேட்கிறாரு. எதனால இப்படி சொல்றாரு அப்படின்னா, பெண் வீட்டார் தூதுவன் கொண்டு வந்த ஓலையை மதிக்காததுனால அது கரையான்களால அரிக்கப்பட்ட ஓலை அப்படின்னு இகழ்ந்து பேசுறாங்க. பெருவரங்கள் அருளரங்கர் அப்படின்னு சொல்றாரு. திருவரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமான் அடியவர்களுக்கு பெரிய வரங்களை அருளக்கூடியவன். பின்னை கேள்வர் தாளிலே பாசம் வைத்த மறவர் பெண்ணை, நப்பின்னையின் கணவராகிய அப்பெருமானின் திருவடிகளிலே அன்பு கொண்ட மறவர் குல பெண்ணை நேசம் வைத்து முன்னமே பட்ட மன்னர் பட்டதெங்கள் பதிபுகுந்து பாரடா. அந்த பெண்ணை திருமணம் செய்யறதுக்காக நினைத்து வந்த மன்னர்கள் பலர் பட்டங்கள் தரித்தவர். அவர்கள் பட்ட பாட்டினை எங்கள் வீடுகளில் வந்து பார் அப்படின்னு சொல்லி தூது வந்தவனை அழைக்கிறாங்க. வாசலுக்கு இடும் படல் கழித்து வந்த கவிகை. எங்கள் வீட்டு வாசலில் மறைப்பு தட்டியாக இருக்கக்கூடிய, அதாவது கதவாக இருக்கக்கூடியது பகை மன்னர்களுக்கான வெண்கொற்ற கொடைகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மா மகுட கோடி திணையளக்கு வைத்த காலு நாளியும். அந்த மன்னர்கள் தலையில் சூட்டியிருந்த கோடி மதிப்பிலான மகுடங்கள் இன்னைக்கு எங்க வீட்டில் திணை அளக்கிறதுக்காக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய மரக்காலும் நாளியுமா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா வீசும் சாமரம் குடில் தொடுத்த கற்றை சுற்றிலும் வேலியிட்டதவர்களிட்ட வில்லும் வாளும் வேலுமே. அம்மன்னர்கள் பக்கத்திலிருந்து வீசப்பெற்ற சாமரங்கள் விசிறி போன்றது இன்று எங்க குடிசைக்கு மேல வீசப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகை மன்னர்கள் எங்க கிட்ட தோல்வி அடைந்ததுனால அவங்க விட்டுட்டு போன வில்லு, வேல், வாள் இவை அனைத்தும் எங்க வீட்டுக்கு இன்னைக்கு வேலியாக நிற்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. பாடலுக்கான விளக்கத்தை சுருக்கமா பார்க்கலாம். அரசன் ஒருவன் பெண் கேட்டு வருவதாக தன்னுடைய தூதுவனை பெண் வீட்டாருக்கு தூது அனுப்புறான். அந்த தூதுவனும் தன்னுடைய மன்னன் கிட்ட இருந்து கொண்டு வந்த ஓலைய பெண் வீட்டார் கையில கொடுக்குறான். அதுக்கு பெண் வீட்டார் பதில் சொல்ற மாதிரி இந்த பாடல் இருக்கு. உன்னுடைய தூதுவன் கொண்டு வந்த ஓலைய பெண் வீட்டார் மதிக்காததுனால அந்த ஓலை கரையானால அரிக்கப்பட்ட ஓலை, அது எப்படி செல்லும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம பெருமாள் வேண்டக்கூடிய அடியவர்களுக்கு பெரு வரங்களை தரக்கூடியவன். நப்பின்னையுடைய கணவராக இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதத்துல பாசம் வைத்த வீர மிகுந்த பரம்பரையை சேர்ந்தவர்கள் நாங்க. எங்களுடைய பெண்ணை உனக்கு முன்னாடியே பல பட்டங்கள் தரித்த பல மன்னர்கள் பெண் கேட்டு வந்தனர். அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய வீட்டுக்கு வந்து பாரு அப்படின்னு சொல்லி தூதுவனை அழைக்கிறாங்க. தூதுவனை அழைச்சி அவங்க முன்னாடியே வந்த மன்னர்கள் என்னென்ன பாடுபட்டாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பெண் கேட்டு வந்த மன்னர்கள் கொண்டு வந்த வெண்கொற்ற கொடைகள் எங்க வாசலுக்கு கதவுகளா மூடி வைக்கப்பட்டுள்ளது. அவங்க தலையில அணிஞ்சிருந்த அந்த மகுடங்கள் எங்க வீட்டுல திணை அளக்கக்கூடிய மரக்காலும் நாளியாவும் பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மன்னர்களுக்காக பயன்படுத்தப்பட்ட சாமரங்கள் எங்க குடிசைகளுடைய மேல வீசப்பட்டுள்ளன. மன்னர்கள் தோற்று போய் ஓடிய போது அவங்க விட்டு சென்ற வில், வேல், வாள் இவை அனைத்துமே எங்களுடைய வீட்டில் வேலிக்காக நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால உன்னுடைய மன்னன் பெண் கேட்டு வந்தாலும் அவனுக்கும் இதே நிலையே அப்படின்ட்டு சினந்து கூறுற மாதிரி இந்த பாடலை ஆசிரியர் பாடியிருக்கிறாரு. பெண் வீட்டாருடைய வீரமும் பகை மன்னனை அந்த வீட்டார் எள்ளி நகையாடுவது போலவும் இந்த பாடலை பாடியிருக்கிறாரு பிள்ளை பெருமாள் ஐயங்கார்.
இந்த பதிவில் கலம்பகம்னா என்ன, திருவரங்க கலம்பகத்தின் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல் அமைப்பு, மரம், பாடல் எழுந்த சூழல், பாடல், பாடலுக்கான விளக்கம் இதையெல்லாம் இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.